நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ தமிழ்நாடு சக்ஸஸ் கிளப், தமிழ்நாடு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகமா, ஸோ அவங்க பார்த்திங்க அப்படின்னா மாற்றம் அப்படின்றத கொண்டு வருவோம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்கள காப்பாற்றுவோம், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் மோசமானவங்க, அவங்கள்லேருந்து நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம், நாங்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையே கொடுக்க போகிறோம், ஃப்யூச்சரே கொடுக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஆச்சா பூச்சான்னாங்க. ஒன்றும் இல்லை, 2024 இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா, அது பாராளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாங்கள் தான் ஃபுல்லாக காலில் சலங்கையை கட்டிக்கிட்டு தலைகீழ ஆடுவோம் அப்படின்னாங்க. ஒன்றும் சத்தமே இல்லாமல் இருக்கே அப்படின்னு பார்த்தா என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நோண்டுனா வர்றது பூரா அதிரி புதிரியாக இருக்குது. இவங்க அதாவது அரசியல் பண்ணுறாங்களா இல்லை அரசியல் கட்சின்ற பேரில் கூட்டமாக இருந்துக்கிட்டு வேறு நாட்டு மக்களுக்கு வேறு ஏதாவது ஒரு இதுவரைக்கும் நடக்காத ஒரு கேடை பண்ண போகிறாங்களா அப்படின்ற அளவுக்கு அச்சமும் அதே நேரத்தில் இவங்களை பார்த்தாலே ஒரு வெறுப்பும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏறக்குறைய தாய்மார்களுக்கு நடுவில் vijay மேலே இருக்கிற ஒரு மரியாதையே வந்து விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நேற்று பார்த்திங்க அப்படின்னா, அதாவது இன்றைக்கி காலையில் பார்த்திங்க அப்படின்னா ஆரணியில், திருவண்ணாமலையில் ஆரணியில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6 வருஷமாக ஆரணியினுடைய தொகுதியினுடைய தலைவர் முருகன், தவெ கழகத்தினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஆரணி பகுதியினுடைய தலைவர் முருகன் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய ஒரு 6 வருஷமாக சீட்டு கம்பெனின்ற பேரில் நடத்தி சீட்டு கம்பெனிக்கு பணம் வாங்குறதோட பணத்தை எதுவுமே திருப்பி கொடுக்காம ஏமாற்றிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி காலையில் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டில் போயிட்டு ஃபுல்லாக, அதாவது இதில் அவங்க டார்கெட்டே வந்து பெண்கள், அது வீட்டினுடைய வேலை பார்க்குற கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற தாய்மார்களும் பெண்களும் இப்படியே தான் இருக்காங்க. இருக்கிற எல்லா பெண்களும் இன்றைக்கி காலையில் அவர் வீட்டை வந்து பூட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது பணமே கொடுக்கல, சீட்டு நம்ம பணத்தை மட்டும் வாங்கிடுறாங்களாம், வசூல் வந்து கரெக்டாக பண்ணிடுறாங்க போல இருக்கு, ஆனால் பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேறாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்துருக்காங்க, 6 வருஷமாக சொல்லி பார்த்துருக்காங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா அவரும் முருகன் ஆனந்தவல்லின்னு சொல்லி அவருடைய மனைவியும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவருடைய மனைவி ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அவங்க மனைவி இருந்த வரைக்கும் கூட நல்லா இருந்தது. இவர் பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கிறாரு, அந்த கட்சியில் இருக்கிறார், சரி ஒரு பொறுப்பானவராக இருப்பாருன்னு அவர் மனைவி போனதுக்கப்புறம் இவரை நம்பி நம்ம பணத்தை கொடுத்தோம், பணத்தை பார்த்தா திருப்பியே தரமாட்டாங்க. ஒரு 5 வருஷமாக இதை நாங்கள் சொல்லிக்கிட்டே வரோம். கடைசி 5 மாதங்களாக ரொம்பவே இவரோட நெருக்கி பார்த்தாச்சு. அவங்க அதாவது அந்த தாய்மார்கள் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களையும் கூப்பிட்டு வந்து பேசி பார்த்துட்டாங்க. அவர் இப்போ தரேன் அப்போ தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறது, இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்காரு, ஏமாற்றிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த ஏமாற்றம் தாங்க முடியாமல் இதுக்கு மேலே இவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வளர்ச்சிக்காக, அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அந்த நம்மகிட்டேருந்து வாங்குற பணத்தை பூரா போட்டுட்ருக்காருன்ற ஒரு பயத்தில் காலையிலே வந்து வீட்டை பூட்டி உள்ள ஆளுங்க இருக்கும்போது, அதாவது உள்ள முருகன்றவர் இருக்கும்பொழுதே வீட்டை பூட்டி போலீஸை கூப்பிட்டு வந்துட்டாங்க. போலீஸ் வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ விசாரணையில் இருக்குது.
6 ஆண்டுகளுக்கு முன்பே பணத்தை மோசடி செய்த நிலையில் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆத்திரத்தில் வீட்டிற்குள் போட்டு பூட்டியதால் பரபரப்பு உருவானது.
இது ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன ஏது அப்படின்றத விசாரிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வருஷமாக கொடுக்கல. இந்த பணம் ஃபுல்லாக எங்கே போகுது, அந்த கட்சிக்கு போகுதா இல்லை கட்சின்ற பேரில் இவங்க கூட்டாக சேர்ந்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற அந்த கோணத்தில் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து ஆரணி பகுதியில் உள்ள போலீஸார் இன்னைக்கு காலையிலேருந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு சைடு நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வந்து மாற்றத்தை கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய 50 வருடங்களாக 60 வருடங்களாக இருக்கக்கூடிய கட்சிகள் செஞ்சுட்டு இருந்த பிரச்சனைகளாக தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ புதுசாக வர்றவங்க ஒரு மாற்றத்தின் பேரில் ஒரு ஏதாவது நமக்குன்னு ஒரு நல்லது பண்ண மாட்டாங்களான்னு பார்த்தா அவங்க பண்ண அதே பிரச்சனையை தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இவங்க மேலே இருக்கிற ஒரு மரியாதையும் போகுது, இவங்க மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையும் நம்ம இழந்துடுறோம். இது பார்த்திங்க அப்படின்னா vijay இதுக்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்கள கட்சியை விட்டு நீக்கணும், அவங்கள வந்து பொறுப்புலேருந்து நீக்கணும். அட்லீஸ்ட் அதாவது ஏதாவது ஒரு அறிக்கை வருமானு பார்த்தா அவங்க சைட்லேருந்து வரல. ஸோ அப்போ உண்மைதானோ இவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து கூட்டாக வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு தான் இப்படியான ஒரு முயற்சி பண்ணுறாங்கன்ற அளவுக்கு மக்களை வந்து யோசிக்க வைக்கிது. இது பார்த்து சரி இதுதான் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் கஞ்சா செடி வளர்த்துருக்காரு. அதாவது தவெ கழகத்தினுடைய தூத்துக்குடி இனிக்கோ நகர் அப்படின்ற ஏரியா, தூத்துக்குடியில் இனிக்கோ நகர் ஏரியா வந்து ரொம்ப பிரபலமான ஏரியா. அந்த ஏரியாவில் பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வீட்டிலேயே கஞ்சா செடி வளர்த்துருக்காங்க. கஞ்சா வச்சு கஞ்சா செடி வளர்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா சுரா பாஸ்கர். பேர் பார்த்தீங்கன்னா சுரா பாஸ்கர். இவர் வீட்டிலேருந்து கஞ்சா செடி வச்சு கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டில் கஞ்சா இருக்குது அப்படின்னு சொல்லி நேற்று போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. சரி, பெண்களை பணம் மோசடி தான் பண்ணுறாங்கன்னு பார்த்தா கஞ்சா வச்சு இளைஞர்களோட அந்த ஒரு வாழ்க்கையும் சீரழிக்கிறாங்க. இவங்க மேலே நமக்கு என்ன நம்பிக்கை தான் இருந்துச்சு? நம்பிக்கை தான் விடுங்க. சரி, இவங்க மேலே உள்ள நம்பிக்கையை போயிருச்சு, மரியாதை போயிருச்சுன்னு ஒரு வெறுப்பு வரலையா? இளைஞர்களை ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல vijay வச்சு நம்ம பார்க்கலான்னு பார்த்தா, ஏன்னா அவரும் ஒரு இளைஞரோட இளைஞராக வந்து இருக்கக்கூடியவர். அவருடைய ஏறக்குறைய லட்சக்கணக்கான ரசிகர்கள் இளைஞர்கள். அவருக்கு ஒரு வழிகாட்டுதல் பேரில் ஒரு வழிகாட்டியாக vijay இருப்பார்னு பார்த்தா விஜயினுடைய அரசியல் கட்சியில் பொறுப்பு வாங்கியிருக்கிற ஒரு நபரே கஞ்சா செடி வச்சு வளர்த்து வித்துட்டு இருந்தா அப்புறம் இவங்க மேலே ஒரு வெறுப்பு வராமல் என்ன வரும்? ஒரு பெண்கள்லாம் இதை பார்க்கும் பொழுது இந்த மனிதரும் இதைத்தான் பண்ண போகிறாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கஞ்சா ஸ்கேமே நடந்திருக்கு. ஒரு போதைப்பொருள் ஆசாமி, ஒரு மாஃபியா கும்பலே வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. இப்போ தான் அதை பிடிச்சிட்டு போனாங்க. சரி, அந்த ஒரு ஜாஃபர் சாதிக்குன்ற அந்த ஒரு பெரிய ஒரு கஞ்சா மாஃபியா, ஒரு போதைப்பொருள் மாஃபியாவை எதிர்த்து vijay குரல் கொடுக்கலன்னு நம்ம டாட் சேனலில் ஒரு 5 தடவைக்கு மேலே பதிவு பண்ணிட்டோம். சரி, எதுக்கு குரல் கொடுக்கலன்னு பார்த்தா இந்த மாதிரி வேலை இவங்களே பார்த்தாங்கன்னா அவர் எப்படி வந்து குரல் கொடுப்பாரு? இந்த ஒரு சுரா பாஸ்கர்ன்றவரை இவர் வந்து சரி கட்சி விட்டாது நீக்கணும்ல, ஒரு பதவியில தான் தூக்கணும்ல, தூக்கலை, இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. நேற்றுலேருந்து ஒரு அறிக்கையும் வரல. தவெ கழகம் சார்பாகவும் இல்லை தாவே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஷியானந்தன் அவர்கள் சார்பாகவும் எதுவுமே வரல. ஸோ ஏதோ ஒரு வகையான ஒரு தவறான ஒரு பிம்பம் இதில் இருக்கும்னு தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம எதுவுமே வந்து இது வந்து இதுதான் இவங்க பண்ணியிருப்பாங்க வச்சிருப்பாங்கன்னு நம்ம சொல்லலை. நம்ம வந்து அப்படி சொல்லக்கூடிய இடத்துலையும் இல்லை. நம்ம இது வந்து போலீஸ் அதாவது சரியான வகையில் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், போலீஸ்கிட்ட பிடிபடுற அளவுக்கே இவங்க இருக்கக்கூடாது இல்லை, இவங்க வந்து க்ளீனாக இருக்கணுமா இல்லையா? இப்போது இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு நீங்கள் இதில் இந்த விஷயத்தில் நான் கமலஹாசன் கூட பாராட்டுவேன். கமலஹாசனுடைய கட்சியினுடைய அத்தனை என்ன சொல்ற நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்களே யாரும் இந்த பிரச்சனை அவங்க வந்து ஓரளவுக்கு பெருசாக சோபிக்க முடியலனாலும் ஏதோ ஒரு சின்ன வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்க, திமுகவை சார்ந்த அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரியான அதாவது இல்லீகலான விஷயங்கள் அவங்க ஈடுபடல. ஆனால் விஜயினுடைய மன்ற நிர்வாகிகள் 30, 35, 40 வயசுக்குள்ளே இப்படியான ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா சுய வளர்ச்சிக்காகவும் எவன் வேணாலும் கெட்டு போகலான்னு கஞ்சா விற்கிறதும் இப்படி அடுத்தவன் பணத்தை வாங்கி ஏமாத்துறதுமா இப்படி இருந்தாங்க அப்படின்னா நாளைக்கு இவங்களுக்கு ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோன்னா அவங்க எந்த மாதிரி இருப்பாங்க? பணம் கையாடல் பண்ண மாட்டாங்கன்ற என்ன நிச்சயம் இருக்குது? இதே நேரத்தில் இதை வந்து கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தாது இந்த அப்படின்ற விஷயம் ஒரு பயம் உருவாகுதா இல்லையா? அதாவது இந்த கஞ்சா போன்ற விஷயங்களை வந்து லீகலாக்கிறதுக்கும் இவங்க வந்து தயங்க மாட்டாங்கன்ற ஒரு பயம் உருவாகுது. இதெல்லாம் தான் நம்ம வந்து முன்னாடி வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் கூர்ந்து கவனிக்கணும். யாருக்கிட்ட நம்மளுடைய ஒரு நம்பிக்கையை வைக்கிறோம், யாருக்கிட்ட நமக்கான ஒரு அரசியலை எதிர்பார்க்குறோன்றது இருக்குது. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா சீமான் பல பிரச்சனைகள், அதாவது சீமான் பார்த்திங்க அப்படின்னா எத்தனையோ சீமானுடைய என்ன சொல்கிறது நிர்வாகிகள் எத்தனையோ பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை விடவும் டபுள் மடங்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் அட்லீஸ்ட் சீமானுடைய கட்சியிலேருந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கட்சியிலேருந்து பொறுப்பு நீக்கம், பதவி நீக்கமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து பொறுப்பும் நீக்க மாட்டோம், பதவி நீக்க மாட்டோம், அவன் பண்ணது கரெக்டு தான் அப்படின்ற ஒரு மனப்போக்கு வந்து எதிர்பார்க்காத ஒரு மனப்போக்கு. அது வந்து ஒரு நல்ல மனப்போக்கும் கிடையாது. திரு vijay அவர்கள் வந்து இதை உடனடியாக வந்து சரி செய்யணும். அது போக இந்த மாதிரியான ஒரு ஒரு நச்சு வேலை பார்க்குறவங்க கட்சியில் இருந்தால் களையணும். உடனே கட்சியை கலைச்சிட்டு போங்கன்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. உங்கள் கட்சியில் இப்படி கேடு கெட்டவர்கள் இருக்காங்கன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அட்லீஸ்ட் தெரிஞ்சவங்கள களை எடுத்து வெளியில் தூக்கி போடுங்கன்னு தான் சொல்கிறோம். உங்களுக்கான அரசியலை நீங்கள் தான் இனிமேல் தான் முன்னெடுத்து வைக்க போறீங்க. கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு 4 மாதம் ஆகுது, சும்மா உட்காந்துருக்கீங்க. 2024க்கு அப்புறம் அதாவது ஒரு ஜலக்கிரட அப்படின்ற அளவுக்கு பேசுனாங்க. ஆனால் ஒன்றும் சத்தம் இல்லாமல் இருக்குது. இருந்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த இது போன்றவர்களை கட்சி வச்சு கட்சி நடத்தணும்னா நீங்கள் நினச்சா 2026 2056 66லேயும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்றதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று சரி, இதுதான் பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி இந்த உளுந்தூர்பேட்டை நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சவுத்து நம்ம ட்ராவல் பண்ணி வந்துருந்தோம்னா உளுந்தூர்பேட்டை இது இருக்கும், சுங்கச்சாவடி இருக்கும். உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் திருட்டு பைக்கில் ஒருத்தன் வந்திருக்கான். அவன் பிடிபட்டிருக்கான். யார் பைக்கு என்ன ஏது லைசன்ஸு பிடுங்கி கேட்கும் பொழுது லைசன்ஸ் இல்லை, வண்டிக்கு ஆர்சி இல்லை, எதுவுமே இல்லை. சரி என்னன்னு பார்த்தா திருட்டு பைக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சரி திருட்டு பைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அவன் கஞ்சா அடிச்சிருக்கான். யாருன்னு பார்த்தா நான் வந்து ஒரு தவெ கழக நிர்வாகி, நான் ஒரு விஜயினுடைய அனுதாபி, என்னை ஒன்றும் பண்ண முடியாது, என்னை தொட முடியாது, ஆஹா ஓன்னு பண்ணியிருக்கான். என்னென்னு பார்த்தா திருட்டு பைக்கில் வந்திருக்கான். சரி அது மட்டும் இல்லாமல் கஞ்சா வேறு அடிச்சிருக்கான் அப்படின்னு உடனே பிடிச்சி விட்டு விளாசி விளாசி நல்லாச்சிருக்காங்க போலீஸ் விளாசி பைக்கு யாருக்குள்ளதோ அவங்கள என்ன தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட பைக்கை பார்த்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பைக்கை ஒப்படைச்சிருக்கிறாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே சுங்கச்சாவடியை நோக்கி வேகமாக வந்த இருசக்கர வாகனம் மோதியதில் காவலாளி ஒருவர் படுகாயமடைந்தார். செங்குறிச்சி சுங்கச்சாவடியில் பணியில் இருந்த காவலாளி சண்முகம் வேகமாக வந்த இருசக்கர வாகனத்தை தடுத்து நிறுத்த முயன்ற போது விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து காவல்துறை நடத்திய விசாரணையில் அசோக்குமார் என்பவர் கஞ்சா போதையில் இருசக்கர வாகனத்தை திருடிக் கொண்டு வேகமாக வந்ததும் அவர் நடிகர் vijay தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி என்பதும் தெரியவந்திருக்கிறது. இதனையடுத்து அசோக்குமாரை கைது செய்த காவல்துறையினர் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர்.
இவர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தவெ கழக ஒரு விஜயனுடைய வெறித்தனமான ரசிகர், தவெ கழகத்தினுடைய ஒரு தொண்டர் வேறு. இப்படியா இந்த கட்சி மேலே இருக்கிற ஒரு அபிமானமே போயிட்டுருக்கு. விஜய்ன்ற ஒரு பேருக்கு களங்கம் மேலே களங்கம் கற்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. விஜயும் வந்து அமைதி காத்தாரே ஆனால் இதில் ஏதோ ஒரு வகையில் விஜய்க்கும் வந்து ஒரு கை இருக்குது அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் தான் மக்களுடைய மனசு போயிட்டுருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. vijay உடனடியாக தலையிட்டு சரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒரு தம்பியாக அண்ணன் vijay மேலே இருக்கிற மரியாதை எனக்கே போயிடும் அப்படின்றத நான் சொல்ல எந்த ஒரு தயக்கமும் காட்டுறதா இல்லை. மற்றபடி அவங்க எந்த வகையில் நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன நல்லது பண்ண போகிறாங்க, என்ன நல்லது பண்ணுறாங்கன்றதை வெளிப்படையாக காட்டுறதுக்கு எந்த தயக்கமும் இல்லாமல் நான் அவங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.